ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ட்ரையல் பார்த்தீங்கன்னா ட்ரையல் ஒன்று அறுநூற்றி ஒன்பது, ட்ரையல் டூ ஜீரோ ஏழு ஐம்பத்தெட்டு. ஏன் நாலு நம்பர் கொடுத்துருக்கேன்னா ஜீரோ ஏழு எட்டு நடுவில் ஜீரோ வரும். இந்த என்னோடய ஸ்ட்ராங் நம்பர். நேற்று டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது. கண்டிப்பாக பி போர்டில் ஜீரோ, டி போர்டில் ஜீரோ, ஏ போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு ரெண்டு எட்டு. இந்த நம்பர் ஸ்ட்ராங்கு. ஆல் போர்டு கூட ஜீரோ ஏழு கொடுத்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரையலில் போயிடுச்சு. All board sorry result zero முப்பத்தஞ்சு. நான் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது ஆல் போர்டு ஜீரோ ஏழு மிஸ் ஆயிடுச்சு. ரிசல்ட் ஜீரோ முப்பத்தஞ்சு, ஏபி ஜீரோ மூணு. மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஆல் போர்டு வந்து டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது. நான் நேற்று இந்த நம்பர் எடுக்கும்போது நினச்சேன் வந்தால் ரிசல்ட்டில் வரும், இல்லைனா ட்ரையலில் போகணும்னு நினச்ச மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. Mr Thozha, Mr Thozha our channel. A board ரெண்டு நாலு, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு எட்டு அஞ்சு, ஆல் போர்டு எட்டு அஞ்சு.
பத்தாயிரம் செட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் நம்பர். ஐயாயிரம் செட்டு ஸ்ட்ராங் நம்பர். மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வின்னிங் கன்ஃபார்ம் வரும். இருந்தாலும் எல்லாருக்காக கொடுத்துருக்கேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. எல்லாரும் ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணி வின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏபி பிசி ஏசி எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு ஜீரோ அஞ்சு ஐம்பது எண்பது ஜீரோ எட்டு இருபத்தெட்டு இருபத்தஞ்சு ஜீரோ ரெண்டு இருபது. ஏபிசி இரநூத்தி அஞ்சு எட்டு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு நானூற்றி அஞ்சு நானூற்றி எட்டு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு. பாக்ஸ் ஃபுல் வின்னிங்க்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.